Tamilarasi tamilarasi ஐய தமிழில் ஒரு துளி.
குழந்தைகளா, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான கதை ஒண்ணு சொல்ல போறேன். ஒரு அழகான கிராமம். காலை வேளையில சில்லென்று காற்று. கிராமத்தை சுற்றி பச்சை பசேல்னு வயல்வெளிகள். பார்க்கவே ரொம்ப ரம்மியமா இருந்தது. இன்று ஆகஸ்ட் 15ஆம் நாள், சுதந்திர தின நாள். கிராமம் முழுவதும் பாட்டு சத்தம் ஒலித்தது. வீடுகளில் மூவர்ண கொடி பட்டொளி வீசி பறந்தது. பள்ளி விழா கோலம் பூண்டிருந்தது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் கொடியேற்றுவார். ஆனந்த் படுக்கையை விட்டு எழுந்தான். இன்று சுதந்திர தினத்திற்கு கொடியேற்றுவார்கள் அம்மா, பள்ளிக்கு செல்ல வேண்டும். இனிப்புகளும் நிறைய கொடுப்பார்கள். மாணவர்கள் அனைவரும் ஊர்வலம் வருவோம் என்றான் ஆனந்த் அம்மாவிடம். தாத்தா கட்டிலில் உட்கார்ந்திருந்தார். ஆனந்துக்கு மிகவும் பிடித்தது தாத்தாவிடம் கதை கேட்பது, பட்டம் விடுவது மிகவும் பிடிக்கும். ஆனந்த் தாத்தாவிடம் ஓடி சென்று, தாத்தா, நாம் ஏன் சுதந்திர தினம் கொண்டாடுகிறோம் என்றான். தாத்தா சிரித்துக்கொண்டே, பள்ளிக்கு செல்ல நேரம் இருக்கிறதா? உட்காரு, சொல்கிறேன் என்றார். நம் இந்திய திருநாடு பல வருடங்களாக பிரிட்டிஷ் அரசாங்கத்திடம் அடிமைப்பட்டு கிடந்தது. பல துன்பங்களையும் தடைகளையும் விதிச்சாங்க. நம்மால் எந்த முடிவுகளையும் எடுக்க முடியாது. நம் நாட்டின் நிறைய தலைவர்கள் ஆங்கிலேய அரசை எதிர்த்து போராடினார்கள். அந்த தலைவர்களில் அகிம்சை வழியில் காந்திஜியும், ஆயுதம் ஏந்தி நேதாஜியும், எழுதுகோல் ஏந்தி பாரதியும், புரட்சி வழியில் Bhagat Singh கும், வீரமங்கை Velu Nachiyar உம், அடி வாங்கியும் தன் கையில் இருந்த தேசிய கொடியை கீழே விடாமல் கையில் ஏந்திய Kodikatha Kumaran உம், கப்பம் கட்ட மறுத்த, அதாவது வரி கட்ட மறுத்த வீரபாண்டிய கட்டபொம்மனும், ஆங்கிலேய அரசை எதிர்த்து கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனாரும், இன்னும் பல தலைவர்கள் தன் இன்னுயிரை நீத்து வாங்கி கொடுத்த சுதந்திரம்தான் நாம் இன்று சந்தோஷமாக கொண்டாடும் சுதந்திர தினம். நமக்கு சுதந்திரம் எப்போது கிடைத்தது சொல்லு பார்க்கலாம் என்றார் தாத்தா. ஆகஸ்ட் 15ஆம் தேதி 1947வது வருடம் என்றான் ஆனந்த். நாம் 79ஆம் ஆண்டு சுதந்திர தினம் கொண்டாடுகிறோம் என்றான் ஆனந்த். தாத்தா, நம் தேச தலைவர்கள் தன் இன்னுயிரை கொடுத்து நமக்கு வாங்கி தந்த சுதந்திரத்தை மதித்து காப்போம் என்றான் ஆனந்த். தாத்தா அவனுக்கு ஆரஞ்சு, வெள்ளை, பச்சை, நடுவில் நீல சக்கரம் கொண்ட பட்டத்தை பரிசாக கொடுத்தார். இது நமக்கான சுதந்திரத்தின் அடையாளம் என்றார்.
ஆனந்த் மகிழ்ச்சியாக பட்டத்தை பறக்க விட்டான். பட்டம் மேலே பறக்க பறக்க அவன் சத்தமாக கூவினான், Jai Hind, Vande Mataram, Vande Mataram என்றான். குழந்தைகளா, சுதந்திரம் என்பது நமக்கு எளிதாக கிடைத்தது அல்ல, நமது தேச தலைவர்களின் தியாகத்தால் கிடைத்தது. நாம் அதை மதித்து நம் நாட்டை பெருமைப்படுத்துவோம். Jai Hind. அனைவருக்கும் tamilarasiயின் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அடுத்த நல்ல கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழந்தைகளுக்கு தேவையான board books, flash card, picture book, rhymes book, colouring book, origami book, activity book, text book, writing book எல்லாமே tamilarasi.org வெப்சைட்ல இருக்கு. நீங்க லாகின் பண்ணுங்க, ரிஜிஸ்டர் பண்ணுங்க. உங்க குழந்தைகளுக்கு தேவையான புத்தகத்தை வீட்டுல இருந்தபடியே ஆர்டர் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. For more videos, please subscribe my channel. நன்றி.